இந்த உரையை நான் இங்கேயே ஒரு கேள்வியுடன் தொடங்க விரும்புகிறேன். நீங்கள் இன்று வாழப்போகிறீர்களா அல்லது இன்றையும் சும்மா கடந்து போகிறீர்களா? இந்த கேள்விக்கான பதில்தான் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயமாக எழுதப் போகிறது. நீங்கள் இதுவரை எத்தனையோ நாட்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள். ஆனால் உண்மையாக சொல்லுங்கள், இந்த நாட்களில் எத்தனை நாட்களை நீங்கள் உண்மையாக வாழ்ந்தீர்கள்? பல நாட்கள் காலையில் எழுந்தோம், வேலை செய்தோம், பேசினோம், தூங்கினோம். ஆனால் வாழ்ந்தோமா? ஒரு உண்மையை நான் உங்களிடம் கூறுகிறேன். வாழ்க்கை என்பது நாட்களின் கூட்டுத்தொகை அல்ல. நீ விழிப்புடன் வாழ்ந்த நொடிகளின் சேர்க்கைதான். நீங்கள் கவனமின்றி வாழ்ந்த ஒரு முழு வருடம் கூட விழிப்புடன் வாழ்ந்த ஒரு நாளுக்கு சமம் அல்ல. இப்போது இந்த நாளை நினைத்து பாருங்கள். இன்று காலை நீங்கள் செய்த முதல் செயல் என்ன? மனம் அங்கேயே இருந்ததா அல்லது வேறு எங்கோ அலைந்து கொண்டிருந்ததா? உடல் இங்கேயே, மனம் வேறு எங்கோ இருந்தால் அது வாழ்வு அல்ல. இன்றைய நாள் உங்களை சோதிக்க வருகிறது. நீங்கள் விழிப்புடன் இருக்கிறீர்களா? உங்கள் நேரத்தை உணர்கிறீர்களா? உங்கள் செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பு எடுக்கிறீர்களா? இந்த கேள்விகளுக்கு நீங்கள் கவனத்துடன் பதில் சொன்னால் இந்த நாள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். கவனமின்றி கடந்து சென்றால் அதே நாள் உங்களுக்கு ஒன்றும் தராமல் போய்விடும். ஒரு நாள் உங்களிடம் வந்து மெதுவாக சொல்கிறது, நீங்கள் என்னை மதித்தால் நான் உங்களை உயர்த்துவேன். நீங்கள் என்னை அலட்சியப்படுத்தினால் நான் உங்களை எதுவும் இல்லாதவனாக கடந்து போவேன். இந்த குரலை பலர் கேட்கவில்லை. ஆனால் நீங்கள் இப்போது இருக்கிறீர்கள். இந்த நடுப்பகுதியில் நான் உங்களிடம் ஒரே கேள்வி மட்டும் வைக்கிறேன். இந்த நாள் முடிவடையும் போது நீங்கள் இதையே வெறும் இன்னொரு நாளாக நினைவில் வைக்கப் போகிறீர்களா அல்லது உங்கள் வாழ்க்கையில் நினைவில் நிற்கும் நாளாக மாற்றப் போகிறீர்களா? இந்த முடிவே உங்கள் வாழ்க்கையின் வேகத்தையும் திசையையும் மாற்றும். இன்றைய நாளை முழுமையாக வாழும் மனிதர்கள் மிக சிலரே. வாழ்க்கை மாற்றம் நாளை தொடங்காது, அடுத்த மாதம் தொடங்காது, அடுத்த வருடமும் தொடங்காது. அது இன்றைய நாளில்தான் தொடங்குகிறது. இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு சிறிய முடிவு, ஒரு சிறிய முயற்சி, ஒரு சிறிய ஒழுக்கம், அவைதான் உங்கள் நாளைய வாழ்க்கையின் அடித்தளம். நாளை பார்க்கலாம் என்று மனம் சொன்னால் அது சோம்பலின் குரல். இன்றே பார்க்கலாம் என்று மனம் சொன்னால் அது விழிப்பின் குரல். இன்றைய நாள் உங்களை பார்த்து கேட்கும், நீங்கள் உங்கள் கடமையை செய்தீர்களா? நீங்கள் உங்கள் நேரத்தை மதித்தீர்களா? நீங்கள் உங்கள் மனசாட்சியுடன் நேர்மையாக இருந்தீர்களா? இந்த கேள்விகளுக்கு நீங்கள் இன்று பதில் சொன்னால் நாளை உங்களை கடுமையாக விசாரிக்காது. இன்றைய நாளை அலட்சியப்படுத்தியவனுக்கு நாளைய நாள் பயந்து வாழ்வான்.
இன்றைய நாள் விதை விதைக்கும் நிலம் போன்றது. நீ விதைக்கும் விதைதான் நாளை பழமாக மாறும். இன்று கோபத்தை விதைத்தால் நாளை துன்பத்தை அறுப்பாய். இன்று பொறுமையை விதைத்தால் நாளை அமைதியை அறுப்பாய். இன்று உழைப்பை விதைத்தால் நாளை நிம்மதியை அறுப்பாய். விதை சிறியது என்று அலட்சியப்படுத்தாதீர்கள். அதற்குள் ஒரு முழு மரம் மறைந்திருக்கிறது. முழுமையாக மாற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அது மனதை சோர வைக்கும். இன்று ஒரு தவறை மட்டும் திருத்து, ஒரு பழக்கத்தை மட்டும் மாற்று, ஒரு நல்ல செயலை மட்டும் தொடங்கு. அவ்வளவுதான். சிறு திருத்தங்கள் தொடர்ச்சியாக நடந்தால் வாழ்க்கை தானாகவே புதிய வடிவம் எடுக்கும். இன்றைய நாளை முழுமையாக வாழ்ந்தவனுக்கு இரவில் தூக்கம் அமைதியாக வரும். இன்று நான் முடித்ததை செய்தேன் என்ற உணர்வே மன அமைதியின் உண்மையான மருந்து. நாளையை நினைத்து இன்றே இழக்காதே. நேற்றையை நினைத்து இன்றை மாசுபடுத்தாதே. இன்றைய நாளில் நீங்கள் முழுமையாக இருந்தால் வாழ்க்கை உங்களிடம் நேர்மையாக நடக்கும். வாழ்க்கை என்பது நீண்ட கால வாக்குறுதி அல்ல, இன்றைய நாளின் நம்பிக்கைதான். இன்றைய நாளை மரியாதையுடன் நடத்தினால் நாளை உங்களை மரியாதையுடன் அணைக்கும். இன்று வாழ், இன்று செய், இன்று மாற்றமாகு. இன்றைய நாளே உங்கள் வாழ்க்கையின் உண்மையான தொடக்கம். இப்போது இந்த உரை முடிவை நோக்கி செல்கிறது. ஆனால் உங்கள் வாழ்க்கை இங்கே முடியவில்லை. உண்மையில் இங்கேதான் அது தொடங்குகிறது. இன்று இந்த நாளை நீங்கள் எப்படி கையாள்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் நாளை உங்கள் வாழ்க்கை உங்களிடம் எப்படி நடக்கும் என்பது தீர்மானிக்கிறது. இன்றைய நாள் நீங்கள் சுமையாக எடுத்தால் வாழ்க்கையும் உங்களுக்கு சுமையாகவே இருக்கும். இன்றைய நாளை நீங்கள் வாய்ப்பாக எடுத்தால் வாழ்க்கையும் உங்களுக்கு வழிவிடும். ஒரு விஷயத்தை உங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இழந்த நேற்றைய நாள் திரும்ப வராது. நீங்கள் கற்பனை செய்யும் நாளைய நாள் உறுதி அல்ல. ஆனால் நீங்கள் இப்போது வாழும் இந்த நாள் மட்டும் உங்கள் கையில் இருக்கிறது. இந்த ஒரு நாள்தான் உங்கள் வாழ்க்கையின் அதிகார பரித்தம். நாளைய பெரிய மனிதனாக மாற வேண்டும் என்று நினைக்காதே. நீங்கள் நேர்மையாக மனிதனாக இருங்கள். நாளை வெற்றிய வெற்றியாளனாக மாற வேண்டும் என்று கனவு காணாதீர்கள். இன்று உங்கள் கடமையை முழுமையாக செய்யுங்கள். இந்த இன்றைய நேர்மை, இந்த இன்றைய பொறுப்பு, இந்த இன்றைய விழிப்பு, இதுவே நாளைய வெற்றியின் விதை. ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையின் கடைசி நாளாக மாறும். அந்த நாளில் நீங்கள் பின்னால் பார்த்தால் நான் என் நாட்களை வீணடிக்கவில்லை என்று சொல்லும் மனநிலை உங்களுக்கு இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த நாளை முழுமையாக வாழ வேண்டும்.
இந்த நாளை வாழ்க்கை உங்களுக்கு கொடுத்த ஒரு கேள்வியாக நினையுங்கள். நீ என்னை எப்படி வாழ்ந்தாய்? இந்த கேள்விக்கு இன்று நீங்கள் கொடுக்கும் பதில்தான் உங்கள் வாழ்க்கையின் முழு அர்த்தமாக மாறும். இன்று வாழ், இன்றே செய், இன்றே விழிப்புடன் இரு. ஏனெனில் இன்றைய நாளே உங்கள் வாழ்க்கையின் உண்மையான தலைவிதி. நன்றி நண்பர்களே. ஆகவே வாழ்க்கையை உணர்ந்து விழிப்புடன் வாழுங்கள். உண்மையான ஒப்பீடு என்பது என்ன? ஒப்பிட வேண்டிய ஒரே ம மனிதன் நேற்று இருந்த நீதான். இன்று நீ சிறிதளவு மேம்பட்டு இருக்கிறாயா? இன்று நீ சிறிதளவு அமைதியாக இருக்கிறாயா? இன்று நீ சிறிதளவு சிந்தித்து பேசுகிறாயா? அப்படியானால் நீ வளர்ந்திருக்கிறாய். அதுவே வெற்றி. பிறரை முந்துவது வெற்றி அல்ல, உன்னை மாற்றுவதுதான் உண்மையான முன்னேற்றம். மலர்களை நினைத்து பாருங்கள். ஒரே தோட்டத்தில் ரோஜா, செம்பருத்தி, மல்லி எல்லாம் இருக்கும். ஆனால் எல்லா மலர்களும் ஒரே நாளில் மலருமா? இல்லை. ஒவ்வொரு மலருக்கும் தன் காலம் உண்டு. அது மழை, சூரியன், காற்று எல்லாவற்றையும் அனுபவித்த பிறகே மலரும். அதே போல மனிதர்கள், உன் மலர்ந்த நேரம் வேறு, அவரது மலர்ந்த நேரம் வேறு. நீ உன்னை ஒப்பிட்டால் அந்த அழகான மலரின் மணம் தப்பிவிடும். நீ உன் மனதில் பல முறை கேட்டிருப்பாய், அவன் போல நான் இருக்க முடியுமா? அந்த குரல் ஒரு மாயை. அது உன்னை உண்மையிலிருந்து விலக்குகிறது. நீ யாரையும் போல இருக்க வேண்டிய அவசியமில்லை. நீ யாரோடு ஒப்பிடுகிறாயோ அவர் வேறு பாதையில் நடக்கிறார். அவர் வேறு பயணத்தை நீ முழுவதுமாக காணவில்லை. நீ அவரது வெளிச்சத்தை மட்டும் காண்கிறாய். அவர் சென்ற இருளை மறந்து விடுகிறாய். ஒப்பீடு என்பது மகிழ்ச்சியை திருடும் திருடன். நீ உன்னிடம் இருக்கும் ஆசீர்வாதத்தை மறந்து விடுகிறாய். பிறரிடம் இருப்பதை மட்டுமே நினைக்கிறாய். அது உன்னை துயரத்திலும் குறைவிலும் ஆழ்த்தும். நீ சிரிக்கும் போது கூட மனம் கேட்கும், அவருக்கு இன்னும் சிறப்பாக இருக்கிறது, எனக்கு இல்லை. இந்த நச்சு சிந்தையை விட்டுவிடு. உன் பாதையை பாரு, உன் பயணத்தை நம்பு. அதில்தான் அமைதி உள்ளது. நான் இப்போது ஒப்பீட்டை நிறுத்த மூன்று வழிகள் கூறுகிறேன். முதலாவதாக, நன்றி கூறு. ஒவ்வொரு நாளும் உனக்குள் உள்ளதை எண்ணு. அது சிறிதாக இருந்தாலும் நம்பிக்கையுடன் பாரு. இரண்டாவதாக, சமூக ஒப்பீட்டை தவிர். பிறர் சாதனை காணும் போது அவன் பெற்றான், நான் இழந்தேன் என்று நினைக்காதே. அவன் கதை வேறு, உன் கதை வேறு. மூன்றாவதாக, சிறிய முன்னேற்றம். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய விஷயத்தில் முன்னேறு. அதுதான் உன் வெற்றி. உன் ஒளி உனக்கே சொந்தம். ஒவ்வொரு உயிரும் தன் ஒளியை கொண்டது. ஒரு தீபம் மற்றொன்றை ஒப்பிடாது. அது தன் ஒளியை பரப்பும். நீயும் அதே போல வாழு. உன் ஒளியை வளர்த்து அதை பரப்பு. பிறர் வெளிச்சத்தை பார்த்து உன் தீயை அணைக்காதே. ஏனெனில் இறுதியில் உன்னை நீயே வென்றால்தான் உலகம் உன்னை அறியும். பிறரை ஒப்பிடாதவன் அமைதியை அடைவான். தன்னுடன் ஒப்பிடுபவன் வளர்ச்சியை அடைவான்.
ஆமாம் நண்பர்களே, இதுதான் வாழ்க்கையின் அழகான கருத்து. நன்றியை வெளிப்படுத்துங்கள். வாழ்க்கையில் நன்றி சொல்லும் மனம் உள்ளவர்களே உண்மையாக வாழ்கிறார்கள். மற்றவர்கள் வெறும் இருக்கிறார்கள், ஆனால் வாழ்வதில்லை. நன்றி என்பது ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு உணர்ச்சி, அது ஒரு வாழ்க்கை முறை. அது உங்கள் மனதை மாற செய்யும் ஒரு சக்தி. நன்றி சொல்வது என்பது நீங்கள் பெற்றதை மதிக்கிறேன் என்று சொல்லும் நிலை. அதாவது அது என்னிடம் இருக்கிறதே போதுமானது என்ற உணர்வு. இந்த உணர்வு வந்துவிட்டால் உங்கள் உள்ளத்தில் அமைதி பிறக்கும். ஒரு நிமிடம் சிந்தியுங்கள். நீங்கள் காலை எழுந்ததும் ஒரு சுவாசம் எடுக்கிறீர்கள். அந்த சுவாசத்தை எடுத்ததற்கே நன்றி சொல்கிறீர்களா? பலர் அந்த சுவாசத்தை இயல்பாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த ஒரு சுவாசம்தான் வாழ்க்கையின் அடிப்படை. நீங்கள் அதை உணர்ந்தால் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வரம் போல தெரியும். நன்றி சொல்லும் மனம் கொண்டவர்களுக்கு வாழ்க்கை ஒரு திருவிழா போலிருக்கும். அவர்கள் புண்பாட்டிலும் அமைதியை காண்பார்கள். அவர்கள் துன்பத்திலும் ஒரு பாடம் காண்பார்கள். நன்றி சொல்லும் பழக்கம் என்பது ஒரு சிறிய முயற்சி, ஆனால் அதற்கான பலன் அளவிட முடியாதது. நீங்கள் காலை எழுந்தவுடன் இன்றும் ஒரு நாள் கிடைத்தது என்று நன்றி சொல்லுங்கள். உணவு எடுத்துக்கொண்ட போது இது எனக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்று நன்றி சொல்லுங்கள். நீங்கள் வேலை செய்தால் இந்த உடல் இன்னும் வலிமை தருகிறது என்று நன்றி சொல்லுங்கள். அந்த நன்றி சொல்லும் நொடியில் உங்கள் மனம் மாற்றப்படும். அது உங்கள் கண்ணோட்டத்தை மாற்றும். நன்றி சொல்லாத மனிதன் எப்பொழுதும் குறை கூறுவான். அவனுக்கு எதுவும் போதாது. அவன் எப்போதும் இது சரியில்லை, அது சரியில்லை என்று சொல்லுவான். அவன் ஒரு அரண்மனைக்குள் இருந்தாலும் மனம் வெறுமையாக இருக்கும். ஏன் தெரியுமா? அவன் அருகிலுள்ள சிறிய மகிழ்ச்சிகளை காணவில்லை. ஆனால் நன்றி சொல்லும் மனிதன் ஒரு சிறிய வீட்டில் இருந்தாலும் மனம் நிறைந்து இருக்கும். அவனுக்கு எல்லாம் சிறியதாயிருக்கும், ஆனால் உணர்வு பெரியது. ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை மனிதன் இருந்தான். அவனுக்கு பெரிய கனவுகள் இருந்தன. ஆனால் வாழ்க்கை அவனை ஒவ்வொரு நாளும் சோதித்தது. ஒரு நாள் அவன் கடவுளை கேட்டான், ஏன் எனக்கு இவ்வளவு சிக்கல்கள்? அப்போது ஒரு மூதாட்டி அவனிடம் சொன்னாள், நீ ஒவ்வொரு நாளும் காலை எழுந்து உனக்கு இருக்கும் மூன்று விஷயங்களுக்கு நன்றி சொல்லு. மூன்று நாட்களில் உன் மனம் மாறிவிடும். அவன் அதை செய்தான். முதல் நாள் சூரியனுக்கு நன்றி சொன்னான். இரண்டாவது நாள் குடும்பத்துக்கு நன்றி சொன்னான். மூன்றாவது நாள் தன்னுடைய உடலுக்கு நன்றி சொன்னான்.
மூன்று நாட்களில் அவன் மனம் அமைதியானது. சிக்கல்கள் மாறவில்லை, ஆனால் அவன் பார்வை மாறிவிட்டது. அந்த நிமிடத்தில் அவன் உணர்ந்தான், சந்தோஷம் என்பது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அல்ல, அது நன்றியுள்ள மனம் கொண்ட வாழ்க்கை. நன்றி சொல்லும் பழக்கத்தை நாள்தோறும் வளர்த்துக் கொள்ளுங்கள்.